வேலூர் மாவட்ட சிவனடியார்கள் திருவாசக முற்றோதல் குழுமம் சார்பாக திருவாசக முற்றோதல் நிகழ்த்தி கொண்டிருக்கும் ஜலகண்டீஸ்வரர் சிவனடியார்களுக்கு பொன்னாடை போர்த்தும் நிகழ்வு. வேலூர் சிவனடியார் குழுவின் துணைத் தலைவர் திரு ஜெகதீசன் ஐயா அவர்கள் திருவாசகச் செல்வர் சிவ சரவணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் அடியார் திருக்கூட்டத்தின் தலைவி திருமதி ரேணுகா அம்பாள் அவர்களுக்கு திருமதி லதா பொன்னாடை போர்த்துகிறார். வேலூர் மாவட்ட சிவனடியார்கள் திருவாசக முற்றோதல் குழும அறக்கட்டளை பொருளாளர் சிவ ஜெயராம செட்டியார் பொன்னாடை போர்த்துகிறார். திருவாசக செல்வி திருமதி தனலட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளம் தட்டிய சிறுவன் மற்றும் சிறுமியருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திருத்தணி திருப்புகழ் திருப்படி விழா புகழ் ஆம்பூர் சகோதரிகள் எஸ் சுவாதிலட்சுமி மற்றும் எஸ் ஸ்ருதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இப்போது முக்கிய பயனுடைய தகவலுக்கு வருவோம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டீஸ்வரர் திருக்கோயிலில் திருவாசக முற்றோதல் நடைபெறுகிறது. நடத்துபவர் திருவாசகச் செல்வர் சிவ சரவணன் ஐயா மற்றும் திருவாசக செல்வி தனலட்சுமி அவர்கள் மற்றும் குழுவினர். இதில் தவறாமல் கலந்து கொண்டு இன்புறுங்கள், சிவபுண்ணியத்தை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெறுவதற்கு Aanmeega Pathaiyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.